பாட்டாளி தமிழர்கள் முதல் உலகத் தமிழர்கள் வரை அனைவருக்கும் அன்பு வணக்கம். அன்பிற்குரிய தமிழ் உறவுகளே, இன்றைக்கு நம்முடைய Erithanal வாயிலாக ஒரு துயரமான இழப்பு பற்றி உங்களிடையே பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அந்த இழப்புக்குரியவர் யார் என்றால், திராவிட இயக்கங்களின் முதுபெரும் தலைவர்களில் ஒருவர், தொண்ணூத்தி ரெண்டு அகவையான இல கணேசன். அவர் எப்பொழுதுமே எல் கணேசன் என்றுதான் போடுவார். எல் கணேசன் என்றால் திராவிட இயக்கத்திலே தெரியாதவர்கள் அறியாதவர்கள் எவரும் இருக்க முடியாது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் இல்லாவிட்டாலும் எழுபத்தி ஒன்றிலே அவர் தமிழ்நாட்டின் மாண்புமிகு அமைச்சராக ஐயா கலைஞர் மு கருணாநிதி தலைமையில் பொறுப்பு ஏற்றிருக்கக்கூடிய பொருத்தமான ஒரு தலைவர். திராவிட இயக்கங்கள், கட்சிகள், அமைப்புகளோடு திராவிடம் என்ற சொல்லோடு நமக்கு நிரம்ப முரண்பாடுகள் உண்டு. ஏற்க இயலாத சொல், ஒவ்வொரு தமிழனும் ஏற்க இயலாத சொல் திராவிடம், திராவிடர் என்பது. ஏனென்றால் நமக்கு தமிழன், தமிழ்நாடு என்கின்ற பெயர் இயற்கை தந்த அருங்கொடையாகும் தமிழ் தேசிய பேரினத்திற்கு. ஆனாலும் கூட நம்முடைய மறைந்த அண்ணன் இல கணேசன் அவர்கள் தஞ்சையிலே, அவருக்கும் எனக்கும் நெருக்கமான தொடர்புகள் இல்லை. ஆனால் மறக்க முடியாத நெஞ்சக பதிவுகள் உண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலிருந்து எழுபத்தி ஒன்று வரை தஞ்சையிலே மருத்துவக் கல்லூரி சாலை கணபதி நகரிலே ராமகிருஷ்ணா வித்யாலயா என்ற பள்ளி, பாவு செல்வராஜி அன்றைக்கு உயர்நிலைப் பள்ளி. இந்த பள்ளிக்கூடத்திலே படிக்கிற பொழுது அந்த பள்ளிக்கூடம் இருக்கிற கணபதி நகர் என்கின்ற தெருவிலே ஒரு மிகப்பெரிய பார்ப்பன சமுதாய குடும்பத்தை சார்ந்த சுரேஷ் என்ற நண்பர் என்னோடு படித்தார். அவரை விட நான் கூடுதலாக மதிப்பெண்கள் பெறுவேன். ஆனால் நான் மூன்றாவது நான்காவது வரிசையில் இருப்பேன், அவர் முதல் வரிசையில் இருப்பார். நண்பர்கள் என்ற அடிப்படையிலே பள்ளிக்கூடத்துக்கு அருகிலே இருந்ததுனால அவருடைய வீட்டுக்கு அவரோடு நான் செல்வேன். ஆனால் வீட்டுக்குள் செல்ல முடியாது. தண்ணீர் கேட்டால் தனியாக ஒரு குவளை போட்டு தண்ணீர் தருவார்கள். அப்படி தனி குவளையில் தண்ணீர் அல்லது தேநீர் தருகிற அந்த செயல் எனக்கு புரியாத புதிராக இருந்தது.
ஒரு உறுத்தலாகவும் இருந்தது. அவனை விட நாம் நன்றாக படிக்கிறோம், கூடுதல் மதிப்பெண் பெறுகிறோம். அதாவது மூன்றாம் வகுப்பு நான்காம் வகுப்புல ஏன் வீட்டுக்குள் அனுமதிக்க மறுக்கிறார்கள் என்கின்ற வினா இருந்தது. அப்பொழுதுதான் நான்காம் வகுப்பு ஆசிரியரிடத்திலே நான் கேட்டேன். அப்பொழுது டீச்சர் என்று தான் சொல், டீச்சர் இவன் சுரேஷ் வீட்டுக்கு போனால் என்னை உள்ளே விட மாட்டேங்கிறாங்க, வெளியே வைத்து தண்ணீர் வேற ஒரு குவளையில் தர்றாங்க, அவனை விட நான் நல்லா படிக்கிறல டீச்சர், அவனை விட நான் அதிகமான மதிப்பெண்கள் பெறுகிறல்ல, மார்க் பெறுகிறல்ல டீச்சர், ஏன் டீச்சர் உங்கள் வீட்டில் இப்படி பண்ணுறாங்கன்னு அந்த ஆசிரியை பார்த்து கேட்டேன். ஆசிரியை சிரித்து கொண்டே சொன்னார், நான் உனக்கு விளக்கம் கொடுத்து என்னுடைய விளக்கத்தை நீ புரிந்து கொள்ள முடியாது. பக்கத்தில் திலகர் திடல், நாளைக்கு ஐயா பெரியார் பேசுகிறார், அந்த கூட்டத்துக்கு போயிட்டு வா, அப்புறமா நான் உனக்கு விளக்கம் சொல்றேன்னு சொன்னாங்க. அப்படி சொன்னதுதான் மறைந்த நம்முடைய மதிப்பிற்குரிய அண்ணன் இல கணேசனுடைய வாழ்வினையர். நாங்கள் கமலா டீச்சர் என்று அன்பாக அழைப்போம். அவ்வளவு அழகாக எங்களுக்கு பாடம் எடுப்பார் அந்த கமலா டீச்சர். கணபதி நகரிலே ராமகிருஷ்ண வித்யாலயாவிலே எங்களுக்கு ஆசிரியையாக வேலை பார்த்தாங்க. அப்படியானால் நான் சிறுவனாக தொடக்க கல்வி கற்கிற அந்த காலகட்டத்திலே மறைவுற்ற மதிப்பிற்குரிய தலைவர் அண்ணன் எல் கணேசன் அவர்களோடு எனக்கு ஒரு நெருக்கமான தொடர்பு அந்த காலத்திலே ஏற்பட்டது. தஞ்சை வட்டாரத்தை தாண்டி உள்ள தமிழர்களில் இன்றைக்கு அரசியல் செய்து கொண்டிருக்கிற என் போன்ற நூற்றுக்கணக்கான தமிழர்களில் எவருக்கும் கிடைக்காத வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அதைவிட பெரிய சிறப்புக்குரிய செய்தி என்னவென்று சொன்னால், மொழி புரட்சி பராசக்தி என்கின்ற பெயரிலே ஒரு திரைப்படம் புதிதாக வந்திருப்பதாகவும், அந்த திரைப்படத்தில் இந்திய எதிர்ப்பு போராட்ட வரலாற்று பதிவுகள் இருப்பதாகவும் செய்தியில் வந்து செந்தலை கௌதமன் என்கின்ற ஒரு அறிஞர், திராவிட இயக்கத்தை சார்ந்தவர்தான், ஒரு சிறப்பான ஒரு கட்டுரையை தினகரன் நாளிதழிலே எழுதியிருக்கிறார். பொள்ளாச்சி இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் மாண்டு மடிந்த நூற்றுக்கணக்கான மான மறவர்களை பற்றி எழுதியிருக்கிறார். காலையிலே படித்து நெகிழ்ந்து போனேன். நம்முடைய மொழியை காக்க, இனத்தை காக்க, அதன் வழியாக மண்ணை காக்க, நாட்டை விடுதலை செய்ய நம்முடைய தமிழர்கள் இந்த அளவுக்கு அறிவியல் வளர்ச்சி, கல்வி வளர்ச்சி இல்லாத அந்த காலகட்டத்திலே எப்படியெல்லாம் போராடி காவல்துறை துப்பாக்கிச்சூடு, துணை பாதுகாப்பு படை துப்பாக்கிச்சூடு, இந்திய பாதுகாப்பு படை இந்திய இராணுவத்தை சந்தித்து மொழிக்காக போராடி குண்டடிபட்டு தடியிடுபட்டு நஞ்சுண்டு தீக்குளித்து மாண்டு மடிந்திருக்கிற அந்த சோக வரலாறு, அந்த புரட்சி வரலாறு, அந்த இந்திய எதிர்ப்பு போராட்ட தளபதிகளில் ஒருவர் நம்முடைய கண்ணத்தங்குடி அவருடைய சொந்த ஒரு ஒரத்தநாடு அருகிலே, ஒரத்தநாடு எல்.கணேசன் என்று தான் சொல்வார்கள், கூட்டுறவு வங்கியினுடைய தலைவராக அந்த காலத்தில் இருந்தார். அந்த அண்ணன் எல்.கணேசன் அவர்கள் அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தினுடைய முதன்மை தளபதிகளில் ஒருவராக இருந்தார். அப்பொழுது இந்திய எதிர்ப்பு போராட்டம், அன்னை தமிழை காக்க, உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்கின்ற அந்த தமிழர் தந்தை சிப ஆதித்தனாருடைய உன்னதமான அந்த முழக்கத்தின் அடிப்படையிலே கிளர்ந்து எழுந்து எப்பக்கம் இருந்து வரும் இந்தி, எத்தனை பட்டாளங்களை கூட்டி வரும் இங்கே, பார்த்து விடுவோம் ஒரு கை என்கின்ற அந்த அடிப்படையிலே போராட்டம் தீவிரமடைந்த போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுலே தொடங்கிட்டு செந்தலைனா கௌதமன் தவறாக ஒரு செய்தியும் அதில் பதிவு செய்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டிலிருந்து தந்தை பெரியார் தான் அதற்கு வழிகாட்டினார் என்று. அப்படி அல்ல, போராட்டத்தை தொடங்கியது தனித்தமிழ் கடல் மறைமலையடிகள், நாவலர் சோமசுந்தர பாரதியார், முத்தமிழ் காவலர் கியப்பி விஸ்வநாதன், அண்ணல் தங்கோ போன்ற தமிழ் சான்றோர்கள் தொடங்கினாங்க. ஐயா ஈவேரா அதிலிருந்து ஒட்டி கொண்டார். அறுபத்தி ஐந்திலே அவருடைய மொழி தொடர்பான பார்வை, இந்திய எதிர்ப்பு போராட்டம் தொடர்பான பார்வை, கருத்து என்ன என்பது தெரியும், பதிவு தான், யாரும் மறுக்க முடியாது, மறைக்க முடியாது. ஆனாலும் செந்தலை கௌதமன் பெரியார் வழிகாட்டினார் என்று ஒரு தவறான பதிவை தினகரன் நாளிதழிலே எழுதியிருக்கிறார். ஆனால் போராட்டம் தீவிரமடைந்து அந்த போராட்டத்திற்கு பின்னணி திராவிட முன்னேற்ற கழகம்தான் என்கின்ற பார்வை அன்றைய காங்கிரஸ் அரசுக்கும், பக்தவச்சலம் தலைமையிலான காங்கிரஸ் அரசுக்கும் இந்திய ஒன்றிய அரசுக்கும் இருந்து அதன் வாயிலாக திமுகவை ஒடுக்கி விடலாமா, அடக்கி விடலாமா, முடக்கி விடலாமா என்று சிந்தித்த பொழுது மிரண்டு போய்விட்டார் பேரறிஞர் என்று சொல்லக்கூடிய காஞ்சிபுரம் அண்ணாதுரை அவர்கள். உடனே இந்திய எதிர்ப்பு போராட்டத்திற்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் பல பேர் கைதானார்கள். ஐயா கலைஞர் மு கருணாநிதி எல்லாம் அப்பொழுதுதான் கைது செய்யப்பட்டு பாளையங்கோட்டை சிறையில கொண்டு அடைச்சாங்க. அப்புறம் அவர் பின்னால் அதை பாளையங்கோட்டை சிறையில் அவர் அடைக்கும் போது பத்து பாம்புகளையும் பள்ளிகளையும் பிடித்து அந்த அறையில போட்ட மாதிரி பாம்புகள் பள்ளிகள் நடுவிலே அஞ்சாமல் இருந்தவர் என்ற பாடல்லாம் வேடிக்கையாக போட்டாங்க. அது வேற கதை. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த பலர் கைது செய்யப்பட்டார்கள். தமிழர் தந்தை சி ஆதித்தனார் கைது செய்யப்பட்டார். காங்கிரஸ் கட்சியிலே இருந்த திராவிட இயக்க சிந்தனையோடு இருந்த எங்க ஊர் ஆழ்வார்த்தனை ஆழ்வார் தோப்பு நாத்திகன் ராமசாமி கைது செய்யப்பட்டார். அண்மையிலே மறைந்த எழுகதிர் ஆசிரியர் முனைவர் ஐயா அருகோ கைது செய்யப்பட்டார். பாவலர் ஐயா பெருஞ்சித்தனார் கைது செய்யப்பட்டார். இப்படி பல நூறு தமிழ் அறிஞர்கள், உணர்வாளர்கள் அதே போல பேராசிரியர் இலக்குவனார் தென் மாவட்டங்களிலே மதுரைக்கு தெற்கே மிகப்பெரிய அடித்தளமிட்டவர் இந்திய எதிர்ப்பு போராட்டத்திற்கு. அவர் கைது செய்யப்பட்டார், பணி இடை நீக்கம் செய்யப்பட்டார். ஆனாலும் பேரறிஞர் அண்ணா அவர்கள் இந்திய எதிர்ப்பு போராட்டத்திற்கும் எங்களுக்கும் தொடர்பில்லை, மாணவர்கள் போராட்டத்தை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொன்னபோது அண்ணன் இல கணேசன் அவர்கள், அதாவது ஒரத்தநாடு இல கணேசன், இந்து முன்னணி இல கணேசன் அல்ல, ஆர் எஸ் எஸ் இல கணேசன் அல்ல, ஆளுநராக இருந்து மறைந்த இல கணேசன் அல்ல, ஒரத்தநாடு அண்ணன் இல கணேசன் திராவிட இயக்கத்தை சார்ந்தவர், தொண்ணூத்தி ரெண்டு அகவை மறைவுற்ற வருத்தமான செய்தியின் அடிப்படையில் பேசிக்கொண்டோம். அண்ணாவே நேருக்கு நேர் எதிர்த்து நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் இந்திய எதிர்ப்பு போராட்டம் தொடர்பில்லை என்று சொன்னாலும் நாங்கள் போராட்டத்தை நடத்துவோம் என்று களம் அமைத்த முதல் தளபதி. அதோடு அல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து, எனக்கு தெரியாது, வரலாற்றில் படித்திருக்கிறேன், அண்ணன் இல கணேசன் அவர்கள் என்னிடத்திலே சொல்லியிருக்கிறார், என்னுடைய உருதமிழாசான் பாவலர் பெருஞ்சித்திரனார் ஐயா சொல்லியிருக்கிறார். அறுபத்தி ஐந்திலே திலகர் திடலிலே இந்திய எதிர்ப்பு மாநாடு அவர் நடத்துகிற பொழுது அந்த மாநாட்டு அழைப்பதிலே பாவலர் பெருஞ்சித்திரனார், தென்மொழி ஆசிரியர் பெருஞ்சித்திரனார் பெயர் இடம்பெற்றதை அண்ணா ஏற்கவில்லை. எதற்காக பெருஞ்சித்திரனார் பெயரை போடுகிறீர்கள் என்று இல கணேசன் அவர்களை கேட்டபோது, நாங்களெல்லாம் தென்மொழி அன்பர்கள், தனித்தமிழ் இயக்கத்திலே ஊறி திளைத்தவர்கள், தென்மொழியை படித்துவிட்டு எங்களுடைய ஆசான் பெருஞ்சித்திரனார் அவர் பேசுவார் என்று சொல்லி எதிர்த்து பேசவும் வைத்தார். அண்ணா கூட்டத்திற்கு வருகிற நேரத்திலே பாவலர் பெருஞ்சித்திரனார் வீரார்ந்து தன்னுடைய உரையை ஆற்றிக் கொண்டிருக்கும் போது அறிஞர் அண்ணா அப்படி வந்து அவர் பேசுவதை பார்த்து ஏளனமாக அமர்ந்தார் என்று பாவலர் பெருஞ்சித்திரனார் சொன்னார். அறுபத்தி ஏழு ஆட்சிக்கு வந்ததும் அதுவரை ஐயாயிரம் படிப்பகங்களுக்கு, அரசு படிப்பகங்களுக்கு சென்று கொண்டிருந்த தென்மொழி இதழை நூலகத்துறைக்கு தேவையற்ற செலவு என்று தென்மொழி இதழை நிறுத்துவதற்கு கையெழுத்திட்டவர் அறிஞர் அண்ணா. புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்லாமல் அதற்கடுத்த இரண்டு திங்கள் கழித்து குமுதம் என்கின்ற இதழை ஏறக்குறைய பத்தாயிரம் இதழ்களை கொள்முதல் செய்து தமிழ்நாடு முழுவதும் நூலகங்களுக்கு போட வைத்தவர் அறிஞர் அண்ணா. தென்மொழி இதழை நிறுத்துகிறார். இரண்டு மூன்று மாதங்கள் கழித்து குமுதம் இதழ்களை திணிக்கிறார். குமுதம் எப்படிப்பட்ட இதழ், எப்படிப்பட்ட செய்திகள் அதிலே வரும் என்று எல்லோருக்கும் தெரியும், இன்றைக்கும் பார்க்கலாம், போகட்டும். ஆனாலும் அந்த நிலையிலே இந்திய எதிர்ப்பு போராட்டத்திலே வலிமையாக நின்றதுனாலே, அண்ணாவினுடைய கருத்தை மறுத்து நின்றதுனாலே, எதிர்த்து நின்றதுனாலே இந்திய எதிர்ப்பு போராட்டத்தையும் முன்னெடுத்தார். பாவலேறர் பெருஞ்சித்திரனார் அவர்களையும் முன்னிறுத்தி அந்த மாநாட்டை நடத்தினார். அப்படிப்பட்ட ஒரு மாவீரன் அண்ணன் எல் கணேசன், இல கணேசன். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு மக்கள் திலகம் மாக்கோரா முதலமைச்சராக இருந்தபோது மீண்டும் ஒரு இந்தி திணிப்பு முயற்சி. திராவிட முன்னேற்ற கழகம் தான் பெரிய அளவிலே அந்த போராட்டத்தை முன்னெடுத்தது. அந்த காலகட்டத்தில் முதல் முதல் கோபாலபுரம் சென்று திராவிட முன்னேற்ற கழக தலைவர் ஐயா கலைஞர் எல்லாம் நாங்கள் இளைஞர்களாக இருந்து சந்தித்து அந்த போராட்டத்தை எப்படி நடத்தலாம், எப்படி வீரவுண்டு விழா வைக்கலாம் என்றெல்லாம் கலந்து பேசியிருக்கிறோம். அந்த காலகட்டத்திலும் தஞ்சை வட்டத்திலே திருச்சி பகுதியிலே மிகப்பெரிய அளவிலே இந்தி எதிர்த்து அண்ணன் எல் கணேசன் அவர்களும் திருச்சி மாவட்டத்தை சேர்ந்த மலர் மன்னன் அவர்களும் இருவரும் பின்னாலே மதிப்புக்குரிய அண்ணாச்சி வைகோ தலைமையிலான மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்தார்கள். பிறகு திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்தார்கள். மலர் மன்னன் அண்ணாச்சி அவர்கள் மறைந்து விட்டார்கள். அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை நடுவுபடுத்தி முத்தரசநல்லூர் என்கின்ற ஊரிலே தொடர்வண்டி துறைக்கு சொந்தமான இடத்திலே ஒரு வெடிகுண்டு வெடிப்பு, அதிலே குற்றம் சாட்டப்பட்டு அண்ணன் எல் கணேசன் அவர்களும் மலர் மன்னன் அவர்களும் கைது செய்யப்பட்டு கொடுமையான சித்திரவதைகளுக்கு, ஒரு மாபெரும் தலைவர்கள், சட்டமன்ற உறுப்பினர்களாக நாடாளுமன்ற உறுப்பினர்களாக பதவி வகித்தவர்கள், நாடறிந்த தலைவர்கள், ஆனாலும் காவல்துறை அவர்களை கொடும் சித்திரவதைகளுக்கு உள்ளாக்கி சிறையில் அடைத்தது. பிறகு சிறை மீண்டு வந்தார். அந்த காலகட்டத்திலும் அண்ணன் எல் கணேசன் அவர்கள் மறைவுற்ற தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரி சாலை பாலாஜி நகரிலே தான் ஒரு நான்கைந்து தெருக்களுக்கு தள்ளி நானும் குடியிருக்கிறேன். அப்பொழுது சிறை மீண்டு வந்த பிறகு முதல் முதலில் பாலாஜி நகரிலே அவரை போய் சந்தித்து அவருக்கு பொன்னாடை பொருத்தி வாழ்த்தும் பாராட்டும் தெரிவித்த போது என்னுடைய செயற்பாடுகளை, அப்பொழுது நான் தமிழர் தேசிய இயக்க ஐயா பழ நெடுமாறன் தலைமையிலான தமிழர் தேசிய இயக்க, அப்போ தமிழ்நாடு காமராஜர் காங்கிரஸ் நெருக்கமான தொடர்புகள் வந்து கொண்டிருக்கு. என்னுடைய உடன் பிறந்த தங்கையின் திருமணம் அதே பாலாஜி நகர் அருகிலே பாவலர் ஐயா பெருஞ்சித்திரனார் தலைமையில் நடைபெற்றதெல்லாம் அறிந்து, ஓ தம்பி, நீங்கள் தான் நம்முடைய பாவலர் ஐயா பெருஞ்சித்திரனார் அழைத்து உங்களுடைய தங்கைக்கு திருமணம் நடத்தினீர்களா, நான் சோரட்டியெல்லாம் பார்த்தேன், மகிழ்ச்சி என்று ஆற தழுவி நின்றார். அப்பொழுதுதான் சொன்னேன், அம்மா தான் எங்களுக்கு வகுப்பு ஆசிரியர். நான் மூன்றாம் வகுப்பு, நான்காம் வகுப்பு, ஐந்தாம் வகுப்பு படிக்கும் வரை அம்மாவோடு நெருக்கமான தொடர்பில் இருந்தேன். ஐயா ஈவேரா கூட்டத்தை கேட்க சொல்லி என்னை அரசியலுக்கு தள்ளியதே, அதாவது அனுப்பியதே கமலா டீச்சர் அம்மா தான் என்று சொன்னேன். அம்மாவும் அந்த நேரத்தில் எனக்கு ஒரு தேநீர் கொடுத்து, மறந்து போய்விட்டேனே, நீ என்னுடைய மாணவன் தானா தம்பி என்று அவர்களும் அரவணைத்து கொண்டார்கள். அதன் பிறகு எந்த முத்தரசநல்லூர் வெடிகுண்டு வழக்கிலே அண்ணன் எல் கணேசன் அவர்களையும் மலர் மன்னன் அவர்களையும் சேர்த்தார்களோ அதே உளவுத்துறை ஒற்றுத்துறை இன்ஸ்பெக்டர், அதாவது ஆய்வாளர் பழனிசாமி, ஆய்வாளர் தட்சணாமூர்த்தி, பழனிசாமி திருச்சி, தட்சிணாமூர்த்தி கடலூர். பழனிசாமி கடைசியில புத்தி பேதலித்து குடும்பத்தை விட்டு வெளியேறி அலைந்தார் என்று கேள்விப்பட்டோம். தமிழ் ஈழத்திலே அமைதிப்படை என்ற போர்வையிலே இந்திய அமளிப்படை தமிழர்களுக்கு எதிராக புலிகள் இயக்கத்திற்கு எதிராக, விடுதலை இயக்கத்திற்கு எதிராக அப்பாவி மக்களை கொன்றளிக்கிற வேலையை செய்தபோது அதற்கு எதிரான கிளர்ச்சி மிகப்பெரிய அளவிலே எண்பத்தி ஏழு காலகட்டத்திலே தமிழகம் முழுவதும் நடைபெற்ற பொழுது இரண்டு மூன்று நிகழ்வுகள். தம்பி பொழிலன் மீது அந்த குற்றச்சாட்டு, இன்றைக்கு மதிப்பிற்குரிய அன்புமணி பக்கம் இருக்கக்கூடிய அண்ணன் வடிவேல் ராவணன் முதல் குற்றவாளி, திருச்சியிலே அவர் கைது செய்யப்படுகிறார். அவர் கைது செய்யப்பட்ட இரண்டொரு நாட்களிலே கேரளாவிலே என்னுடைய அன்பு தம்பி பாவலர் ஐயா பெருஞ்சித்திரனாருடைய மகன் மா பொழிலன் கைது செய்யப்படுகிறார். பிறகு ஒரு வாரத்துக்குள்ளே பாலாஜி நகரில், அதே பாலாஜி நகரிலே நானும் கைது செய்யப்பட்டேன். என்னுடைய மூத்த மகள் குரல்மொழி பிறந்து எட்டு மாதங்கள் தான் ஆகிறது. எட்டு மாத கை குழந்தை. நான் ஒரு கட்டட தொழிலாளி. அறுபது ரூபாய் அல்லது எழுபது ரூபாய் தான் ஊதியம் கிடைக்கும். வாரத்திலே நான்கு நாட்கள் ஐந்து நாட்கள் தான் வேலை இருக்கும். அருளானந்த புரம் என்கின்ற இடம் பாலாஜி நகருக்கு பக்கத்திலே. அப்பொழுது நானும் கைது செய்யப்பட்டு எந்த அண்ணன் எல் கணேசன் அவர்களையும் மலர் மன்னன் அவர்களையும் கொடும் சித்திரவதைகளுக்கு உள்ளாக்கி சிறையில் அடைத்தார்களோ அதே மாநில குற்றப்பிரிவு குற்ற புலனாய்வுத்துறை சிபிசிஐடி என்று சொல்லக்கூடிய அதே ஆய்வாளர் பழனிசாமி தட்சிணாமூர்த்தியும் தான் எங்களையும் கைது செய்து சொல்லொன்னா கொடுமைகளுக்கு ஏறக்குறைய ஒரு மாத காலம் சித்திரவதை முகாமிலே அடைபட்டு கிடந்தோம். பிறகு வழக்குகள் தொடுக்கப்பட்டு ஆங்காங்கே சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டோம். இல்லை, நான் தஞ்சை சிறையிலே இரண்டு மாத காலம் அடைக்கப்பட்டிருந்தேன். சரியாக என் மனைவிக்கு இருபத்தி நாலு அகவை, என் மகள் எட்டு மாத கை குழந்தை, மூன்று மாதம், ஒரு மாதம் உயிரோடு இருக்கிறேனா இல்லையா என்றே தெரியாத சூழ்நிலை என் குடும்பத்தார், அண்மையிலே மறைந்த என் உடன் பிறந்த அண்ணன் உட்பட ஒரு ஏழை எளிய அன்றாடங்காட்சிகள் கூலி தொழிலாளி குடும்பத்திலே இந்த மொழிக்காக, இனத்துக்காக, நாட்டிற்காக, அருகிலே நடைபெறக்கூடிய தமிழீழ விடுதலை போராட்டத்திற்காக ஒரு தொழிலாளி, ஒரு பாட்டாளி அன்றாடம் கட்டடத்தில் ஏறி பலகை அடித்து கம்பி கட்டி கலவை போட்டால்தான் அடுப்பிலே நெருப்பு எரியும், இல்லையானால் பூனை தூங்கும் என்று சொல்வார்கள். அப்ப எப்பேற்பட்ட ஈகங்களை என் போன்றவர்கள் செய்திருக்கிறோம் என்பதை எண்ணி பார்த்து, அதுபோல முத்தரசநல்லூர் வெடிகுண்டிலே கைது செய்யப்பட்டவர் அண்ணன் எல் கணேசன் அவர்கள். பிறகு நாங்களெல்லாம் சிறை மீண்ட பிறகு மீண்டும் அண்ணன் எல் கணேசன் அவர்களை பாலாஜி நகர் வீட்டிலே சந்தித்த போது மணிக்கணக்கிலே பல நாட்கள் பேசினோம். அப்பொழுதுதான் சொன்னார், தம்பி அண்ணன் நெடுமாறன் சொல்லுவதெல்லாம் கதைக்கு உதவாது, ஐயா நெடுமாறனுக்கு சில சொற்கள் நாக்கு தெற்றும். அதை பகடியாக சொல்லி அண்ணன் நெடுமாறன் தா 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 தமிழ்நாடுன்னு சொல்வதற்குள் தமிழ்நாடு தனி நாடாகிறோம் என்றெல்லாம் பகடி பேசி, என்னோடு வாதம்பி, திருவையார் தொகுதியை உனக்கு நான் பெற்றுத் தருகிறேன், உன்னுடைய சுவர் ஓவியங்கள் எல்லாம் ஒவ்வொரு இடத்திலும் தஞ்சை மாநகரில் நின்று நின்று வண்டியை நிறுத்தி நிறுத்தி நான் படித்து செல்கிறேன், கலைஞர் இடத்துல அறிமுகப்படுத்துகிறேன், திருவையார் தொகுதியை உனக்கு பெற்றுத் தருகிறேன், வயது எனக்கு முப்பது அகவை தான் எனக்கு என்று ஆசை காட்டி அன்பு காட்டி அழைத்தார். அப்போதும் சொன்னேன், திராவிட இயக்கத்தோடு எங்களுக்கு ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை, அரசியலில் எது வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் நடக்கலாம், ஆனால் தமிழ் மொழிக்கு, தமிழ் இனத்திற்கு, தமிழ்நாட்டிற்கு நல்லது செய்தால் கலைஞரை நாங்கள் பாராட்டுவோம், வாழ்த்துவோம், அவருக்கு தோள் கொடுத்து துணை நிற்போம். அது யாராக இருந்தாலும் சரி. பாவலர் பெருஞ்சித்திரனார் ஐயா அந்த அரசியல் பண்பை எங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறார், கற்றுத் தந்திருக்கிறார். ஆனால் திராவிட இயக்கத்தோடு நாங்கள் எங்களை இணைத்து கொள்ள மாட்டோம் என்று உறுதியாக அண்ணன் எல் கணேசன் அவர்களிடத்திலே சொன்னபோது என்னை தட்டி கொடுத்து பாராட்டி, உன்னுடைய கொள்கை உறுதியை நான் பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன், வெல்வாய் தம்பி, இன்று இல்லாவிட்டால் நாளை என்றாவது ஒரு நாள் தமிழ்நாடு விடுதலை அடையும், அப்பொழுது பொன் எழுத்துக்களால் உன் பேரெல்லாம் எழுதப்படும், போயிட்டு வா என்று அனுப்பினார். அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் தலைவர், மொழி போராட்ட தலகர்த்தாக்களில் முதன்மையானவர், சொல்லுக்கும் செயலுக்கும் வேறுபாடு தெரியாதவர், பதவிக்காக எவரிடமும் வளைந்து நெளிந்து குனிந்து செல்லாத தலைவர் அண்ணன் கண்ணந்தங்குடி, ஒரத்தநாடு, தஞ்சாவூர் அந்த பகுதிகளிலே பெரும் புகழ் பெற்றவர் எல் கணேசன் என்றால் அறியாதவர்கள் எவரும் இருக்க முடியாது. அந்த அளவுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலிருந்து எனக்கு ஏழு அகவை. அப்படியானால் என்னுடைய அரசியல் பின்னணியை நீங்கள் அருள் கூர்ந்து இளைய பிள்ளைகள், தமிழ் தேசிய களமாடக்கூடிய இளைய பிள்ளைகள், இளைய தம்பிகள் எண்ணி பார்க்க வேண்டும் என்ற அடிப்படையிலே மறைந்த அண்ணன் தலைவர், மொழி புரட்சியின் தலகர்த்தாக்களில் முதன்மை தளபதி அண்ணன் எல் கணேசன் அவர்களுடைய மறைவுக்கு ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவித்துக் கொண்டு, ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத ஒரு தமிழ் தொண்டரை தமிழ்நாடு இழந்து நிற்கிறது என்ற வருத்தத்தோடு எங்களுடைய ஆசிரியை கமலா டீச்சர் உள்ளிட்ட அவரது குடும்பத்தினரின் துன்பங்களில் துயரங்களில் நானும் பங்கெடுக்கிறேன். அண்ணன் எல் கணேசன் தொடர்பான குறைந்த அளவு வரலாற்றை நம்முடைய Erithanal வலையொலியில் பதிவு செய்து தமிழ்நாட்டு தமிழர்களையும் தாண்டி உலகெங்கும் இருக்கக்கூடிய தாய் தமிழ் உறவுகள் இப்படிப்பட்ட ஈக மறவர்களை எண்ணி பார்த்து அவர்களுக்கு புகழ் வணக்கம் செலுத்த வேண்டும் என்கின்ற வேண்டுகோளோடு அண்ணன் எல் கணேசன் அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த புகழ் வணக்கத்தை செலுத்தி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.